என்ன இப்படி பாக்குறா? வேலை சொல்ல போறாளோ? என்ன சுந்தரி அப்படி பாக்குற? மாமி அவ்வளவு அழகா இருக்கேன்.
ஆ, உன் மூஞ்சி, போய் ஒரு மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா.
அதான பார்த்தேன், நான் உட்காந்துருந்தாவே உனக்கு பொறுக்காதே. மாவு வாங்கிட்டு வா, எண்ணெயை வாங்கிட்டு வா, வெண்ணெய் வாங்கிட்டு வாம்ப.
யோ, போய் ஒரு மாவு பாக்கெட் வாங்கிட்டு வாயா மொத.
அதெல்லாம் என்னால முடியாது சுந்தரி. அதெல்லாம் இன்னைக்கு எங்கேயும் நான் ஆட மாட்டேன்.
அப்ப பட்னி கடை.
அதெல்லாம் நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். மாவு பாக்கெட்டும் வாங்கிட்டு வரவே மாட்டேன்.
ச்சே, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதியா.
என்ன ஆண்டி இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லைங்க, பிள்ளைங்க இருந்தால் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன். இல்லையா?
பிள்ளைங்க இல்ல ஆண்டி, கொடுங்க நான் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, உங்களுக்கு எதுக்குங்க சிரமம், நான் போயிட்டு வரேன்.
சும்மா இருந்த ஆண்டி, கொடுங்க நான் போயிட்டு வரேன். நீங்க நடந்தா உங்களுக்கு கால் வலிக்கும்ல, கொடுங்க கொடுங்க நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ச்சே, நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருக்கீங்க.
விடுங்க ஆண்டி விடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சுந்தரி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. உங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ நல்லவராக இருக்காரு.
என்ன ஓவரா புகழ்ந்துட்டு கிடக்குறான்? அப்படி என்ன பண்ண அவன்?
ஐயோ இவன் நிக்கிறான்.
பரவாயில்லையே, போமாட்டேன் போமாட்டேன்னு மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டயா, கொண்டா.
சுந்தரி, இது நமக்கு இல்ல, பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு.
ஆமா சுந்தரி, நான் தான் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன். அதனால தான் உங்கள் வீட்டுக்காரர் கடைக்கு போய் மாவு வாங்கிட்டு வந்திருக்காரு.
யோ, என்னையா சொல்றாவ? அப்ப மாவு நமக்கு இல்ல.
இல்ல சுந்தரி, நமக்கு இல்ல, பாவம் அவங்க நடப்பாங்கல்ல, அதனால வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
அப்ப நான் நடந்து போய் வாங்கிட்டு வந்ததுல உனக்கு ஒரு வருத்தம் இல்ல.
சுந்தரி, என்னதான் இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க, அவங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம தானே சுந்தரி உதவி பண்ணணும்.
யோ, இதுக்கு பேரு உதவி இல்ல, பொம்பளை பொறுக்கித்தனம். பொண்டாட்டி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கடைக்கு போவனான்னு சாதிச்சுட்டு இப்ப அவ சொன்னாலாம் வேகமா போய் வாங்கிட்டு வரேன்.
சுந்தரி, என்னைய போய் என்னைய போய் இப்படி சொல்லிட்டே சுந்தரி.
ஏன் இதை விட கேவலமா சொல்லணும்னு நினைக்கிறியா? சொல்லவா?
சுந்தரி, உங்க வீட்டுக்கார போய் இப்படி பேசுறிய சுந்தரி.
ஏண்டி உன்னையும் சேர்த்து பேசணுமா?
சுந்தரி, ஆண்டியை ஒன்னும் சொல்லாத சுந்தரி. ஏன் சுந்தரி, அவங்க இருக்க கலருக்கு வெயில்ல போனா கருத்துற மாட்டாங்களா சுந்தரி? அதனாலதான் சுந்தரி நான் கடைக்கு போயிட்டு வந்தேன்.
யோ, உன் உதவியை பாராட்டி நான் உனக்கு ஒரு பரிசு தரேன், கிட்ட வா.
பரிசா? இந்தா வந்துட்டேன். என்ன சுந்தரி, குடு குடு பரிசு குடு. ஆ,
சரி சரி, உங்க குடும்ப பிரச்சனையை அப்புறம் வச்சுக்கோங்க. மாவு பாக்கெட்டை கொடுங்க, நான் போறேன்.
அடியே, உனக்கு மாவு பாக்கெட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மரியாதையா ஓடி போயிரு, இல்ல அவன் வாங்கினதை உனக்கும் கொடுத்துருவேன்.
சீ, பெரிய பஜாரியா இருப்பா போல. நான் போறேன்.
யோ, உன்னாலதாயா கண்டவெல்லாம் என்னை திட்டிட்டு போறா, இங்க வாயா.
ஆளை விடுறி சாமி, நான் போறேன். ஓன்ட்ட அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சத்து இல்ல.
பாருங்க மக்களே, வீட்டில் ஒரு வேலை சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதே அடுத்த வீட்டுக்காரவங்க வேலை சொன்னா எப்படி ஓடி ஓடி செய்றாங்க பாத்தீங்களா? இவன் போயிருக்கான்ல, திரும்பி வரட்டும், இன்னும் நாலு அடி போட்டாதான் என் மனசாரும். சரிங்க மக்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். பாய்.